வருது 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 வருது. அடடடடா, கார் வருது கார் வருது கார் வருது. ஐயோ, நம்ம வீட்டுக்கு தான் வருதே. அம்மா, இந்த கார்ல தான் பொண்ணு வீடு வராங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வாங்க வாங்க. ஐயோ கடவுளே, என்னமோ என்னையும் பொண்ணு பார்க்க வர மாதிரி எனக்கு ஏன் இப்படி ஒரு ஆர்வம்னே தெரியல.
டேய் அண்ணா, கார் சத்தம் கேக்குது, பொண்ணு வீடு வந்துட்டாங்க போல இருக்கு.
எங்க எங்க?
ஜன்னல்ல பாரு தெரியும்.
என்னை தாலாட்ட வருவாளா?
தாலாட்ட வரமாட்டாடா, வர்றவ உனக்கு நிச்சயமா சமாதி கட்டுறதுக்குனே வருவா.
என்னை சீராட்ட வருவாளா?
சீராட்டத்தானே, ஒரே ஆட்ட ஆட்ட போறா. அதையும் பாக்கறதுக்கு தானே நாங்களும் இருக்கிறோம்.
வாங்க வாங்க, வீடு தேடி கண்டுபிடிக்க ரொம்ப சிரமப்பட்டுட்டீங்களோ?
இல்லைங்க, கொஞ்சம் அலைய வேண்டியதா இருந்துச்சு, பட் வந்துட்டோம்.
இந்த ஊர்க்காரங்கெல்லாம் கெட்டன முடிச்சவங்க, அதனால தான் நம்ம வீடை சொல்லாம விட்டுருப்பாங்க. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. அதுக்கு தான் நான் உங்களுக்கு லொக்கேஷன் அனுப்புறேன்னு, நீங்க தான் நாங்கள் வந்துடுறோன்ட்டீங்க.
பரவாயில்ல, இது கூட நாங்க ஊரெல்லாமே சுத்திட்டு வந்தாச்சு. வில்லேஜுமே பார்த்தோம், நல்லா இருக்கு.
சரிங்க ஐயா.
ஏய் என்னடா கார்ல இருந்து இறங்க மாட்டேங்கிறாங்க.
நீ வேணா போய் இறக்கி விட்டு வாவே, இறங்கலண்ணா.
ஏய் கம்மு இருடா.
நீயும் வாயை மூடிட்டு பாருடா, இறங்கு வாங்க. ஏற்கனவே ஒருத்தியை இறக்கியாச்சு, இனி இன்னும் வேற இறக்க போறாங்களா?
வாங்க சம்மந்தி, உள்ள வாங்க.
ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க, பார்க்கும்போது எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருச்சு.
சரிங்க சம்மந்தி, வாங்க வாங்க. அங்க நிக்கிறது என் மருமவளா?
என்னோட பொண்ணு.
உங்க பொண்ணுதான் யாரு? நீ என் வீட்டு மருமவளாச்சே. தங்கம் பாடி தங்கம் வாடி தங்கம், நீ வரணுன்றதுக்காக தான்டா இம்புட்டு நேரம் அத்தை காத்துக்கிட்டே இருந்தேன். கால் கடுக்க வந்துட்டல, அம்புட்டு சந்தோஷம்டா. மகாலட்சுமி கணக்கா இருக்கா என் மருமவ. இந்த ஊர்க்காரங்க யாரும் இப்ப வீட்டுல இல்ல, எல்லாம் வேலை வெட்டின்னு அங்கங்கன்னு போயிருக்காங்க. இல்லைன்னு வச்சுக்க எல்லாம் திண்ணையில வந்து உட்காந்துக்கிட்டு ஐயோ தங்க மரும வந்துட்டாளா, தங்க மரும வந்துட்டாளா, தங்கச்சில கணக்கா இருக்காளேன்னு சொல்லி ஒரே பாடா இருக்கும். வாடி தங்கம் வாடி தங்கம், ரொம்ப நேரம் வெளியே நின்னா கருத்து போயிடுவா வெயிலுக்கு அதுக்கும். வா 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 சம்மந்தி, நீங்களும் வாங்க சம்மந்தி.
பார்த்தலம்மா, நல்லவங்களா தானே தெரியுறாங்க, உனக்கு பிடிச்சிருக்கு தானே?
அடி, இப்பதானே வந்திருக்கோம். பார்க்கும்போது எல்லாருமே நல்லவங்கள தான் தெரிவாங்க, பழக பழக தானே தெரியும்.
சரி ஓகே, வாமா, அவங்க கூப்பிட்டாங்களா உள்ள போவோம்.
ம் ஓகேப்பா.
கனவா இது நினைவா, இந்த உலகுக்கும் புரியல ஒண்ணுமே தெரியல. கனவா இவள் என்ன நிஜமா?
ஹலோ ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, என்ன பாட்டெல்லாம் போகுது?
ஏய் அம்மா சொன்ன மாதிரியே தேவதை மாதிரி இருக்காடா, சும்மா பள பளன்னு.
அவ தேவதையா இல்ல உன்னை அழிக்க வந்த ராட்சசியான்னு போக போக தெரியும், போக போக புரியும், இவன் யாரு என்று தெரியும்.
எம்மா உப்பு மூட்டை தூக்குமா?
ஏய், ஏற்கனவே அம்மாவுக்கு முதுகு வலி. இன்னைக்கு தான் தோட்ட வேலையெல்லாம் எதுவும் இல்லை, வீட்டில் இருக்கேன். இந்த நேரத்தில் உப்பு தூக்குனா நான் எங்கே போகிறது?
அம்மா சின்ன வயசுல எல்லாம் தூக்குனேன்.
அப்பெல்லாம் சிக்குன்னு சிறுத்த குட்டி மாதிரி இருந்த, இப்ப கருத்து பெத்த குட்டியால ஆயிட்ட.
யோ, நீ வாய வச்சுட்டே கம்முன்னு இருக்க மாட்டல்ல.
இல்லட்டி வேணமோ இப்ப சின்ன நொட்ட மாதிரி உப்பு மட்டும் தூக்குன்றானே. எருமை கழுத வயசாகி போச்சு, நாளைக்கு வீட்டுக்கு மருமக வர போறா, இவனுக்கெல்லாம் தூக்கிட்டு சுத்த முடியுமாடி?
இங்க பாரு, சின்ன பையன்கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருக்கிற?
இங்காடி பாக்குறதுக்கு தான் இவன் சிறுவண்டு, 10 வீட்டுக்கு வடி வச்சு விட்டு வந்துருவாண்டியே.
யோ, வாய முடியா, சின்ன பிள்ளைய பார்த்து இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காம.
புக்குண்டா போஸ்ட் ஆபீஸ்ல காசு போட்டேன்னு சொன்னேன்ல, இந்தா இதுல எல்லாம் என்ட்ரி பண்ணி இருக்காங்க பாத்துக்க.
என்ன ஐயா?
அப்புறம் நான் போய் சொல்றேன்னு சொல்லி என்னை தூக்கி போட்டு மிதிப்பேன்.
எனக்கு படிக்க தெரியாது, என்கிட்ட தான் கொடுப்பான் இவன். அவன் தங்கம், இதுல எம்புட்டு போட்டிருக்குன்னு பார்த்து படிச்சு சொல்லியா?
உப்பு மூட்டை தூக்குன்னு சொன்னா தூக்க மாட்டீங்க. இது மட்டும் சொல்லணுமா? நான் சொல்ல மாட்டேன்.
என் கத்த பணியாரம் படிச்சு சொல்லுடி.
அம்மா சும்மா அப்படி சொல்ல வேணாம்னு சொல்லுமா.
ஐயோ, என் சந்தன மர கட்டை, என் தங்க புள்ள, என் வயிற கட்டி, சொல்லுடி தங்கம்.
அப்பாவை என்னை யானை சவாரி கூட்டிட்டு போக சொல்லு.
இங்க எங்கடா யானை இருக்குது?
அப்பா தான் யானை மாதிரி இருக்கே, அதை படுக்க சொல்லு. அப்பா மேல யானை சவாரி போறேன்.
சத்தி பையன் என்னை பார்த்தா யானை மாதிரியா இருக்கு இவனா.
சரி, அப்பா யானை சவாரி பண்ணும், இது என்னன்னு படிச்சு சொல்லு.
என்னம்மா சொல்லணும்?
எம்புட்டு காசு இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லு சாமி.
28,785.
கிழிஞ்சுதுடா லாங்காடு லுங்கி.
டேய் தம்பி, என்னன்னு சொன்னானே எனக்கு புரியலடா. இங்கிலீஷ்ல சொன்னா எனக்கு எப்படா புரியும்? தமிழ்ல சொல்லுடா.
28,785 ரூபா இருக்குமா.
பரவாயில்லையே, நான் கூட உங்க அப்பன் பொய் சொல்றதோன்னு நினைச்சேன்.
எப்ப பார்த்தாலும் இந்த மாமனை சந்தேகப்படுறதே உன் வேலை. பார்த்தல காசை பத்திரமா வச்சிருக்கேன்.
சரி, பையன் ஆசைப்பட்டு கேட்டேன், ஒரு யானை சவாரி தானே பண்ணி விடு.
ஏடி இவனெல்லாம் தூக்கினா முதுகெலும்பு முறிச்சிரும்டி.
சின்ன பையனை போய் அப்படி சொல்லாதையா.
ஷோ சரி சரி, அந்த கரிச்சடி வாங்கிக்காக இல்லைனாலும் என் டார்லிங் உனக்காக குனிகிறேன், வந்து யார சொல்லு. கட்டுன பொண்டாட்டிக்கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்கு எப்படிலாம் செய்ய வேண்டியதா இருக்கு.
ஆடி தங்கம் பா,
போலாம். ரைட்.
யானை போகுது யானை போகுது.
ஏய் ஜாலி ஜாலி ஜாலி. எப்பா பிள்ளை இருப்பா.
இதே போல இவன் பெருசா வளர்ந்தாலும் இந்த சந்தோஷம் அப்படியே நீடிச்சிருக்கணும்.
என்ன சம்மந்தி, ஏதோ பஜ்ஜி போண்டா வடை தான் பொண்ணு பாக்குற மாப்பிள்ளை பாக்குற சடங்குல எல்லாம் செய்வாங்க. நீங்க என்ன கடையில இருக்க ஸ்நாக்ஸ் மொத்தத்தையும் இறக்கி இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைங்க சம்மந்தி, அந்த காலத்தில் தான் வடை பச்சி போண்டான்னு எல்லாம் எண்ணெயிலேயே செய்வாங்க. அதுவும் இல்லாமல் மருமவை எப்படி சாப்பிடும் என்ன ஏதுன்னு தெரியல. நல்லா இந்த மாதிரி பொருட்கள் தானே இப்போ பிள்ளைங்கள விரும்பி சாப்பிட்றாங்க. அதான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து வாங்கியிருக்கேன். பிஸா, பர்கரு, என்னென்னமோ சொன்னாங்க, சிக்கனு ரோலு, எனக்கு வாயில நுழையில, எல்லாமே வாங்கியிருக்கு. மருமகளுக்கு தங்கத்துக்கு என்ன பிடிச்சிருக்கோ எல்லாம் எடுத்து சாப்பிட சொல்லுங்க. நீங்களும் சாப்பிடுங்க.
ரொம்ப சந்தோஷங்க. இவங்க அம்மா மட்டும் இப்ப இங்க இருந்து இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பா.
ஆமா, கேட்கணும்னு நினைச்சேன். என்ன சம்மந்தியமா வராம நீங்க மட்டும் வந்திருக்கீங்க?
அவங்க சொந்தக்காரவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. எப்படியும் ஒரு 2 டேஸ்ல வந்துருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் நாங்க வீட்டுக்கு வரோம். ஆஹா, நீங்களே நம்ம வீட்டுக்கு வாங்க, பொண்ணு பார்க்க வரணும்ல.
என் தங்கக்குட்டி எதை கூட்டிகிட்டே வந்துட்டீங்கல்ல. இதுக்கப்புறம் நாங்க என்ன அங்கே தனியா வந்து பாக்குறது? அடுத்து தட்டு போட்டு கல்யாணத்தை முடிச்சிருவோம்.
இன்னும் மாப்பிள்ளையவே பார்க்கல.
ஐயோ, மறந்தே போயிட்டேன் பாருங்க. இப்படித்தான் ஒவ்வொன்றையும் மறந்துடுவேன். இருங்க இருங்க, உங்க மாப்பிள்ளைய கூட்டிட்டு வரேன்.
என்னம்மா, ஓகே தானே?
பா, இதெல்லாம் எனக்கு ரியலாகவே தெரியல, ஏதோ ஒரு ஆர்டிஃபிஷியலாக இருக்குப்பா.
என்னம்மா சொல்ற?
இல்லைப்பா, இந்த சோஃபாஸு இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே இப்போ புதுசாக வாங்கி போட்ட மாதிரி இருக்குது. எதுவுமே ரொம்ப நாள் பழக்கின மாதிரிலாம் இல்லை.
எம்மாடி, அவங்க நீட்டா வச்சிருக்காங்களே என்னவோ.
என்னமோ போங்கப்பா. ஆனால் எனக்கு எதுவுமே ரொம்ப ஒரு மாதிரி மனசுக்குள்ள என்னமோ ஒன்று சரியில்லைன்னு தான்ப்பா தோணுது.
இன்னும் மாப்பிள்ளைய பார்க்கல. மாப்பிள்ளைய பார்த்ததுக்கு அப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கலாமா? சரியா? புரோக்கர் தான் சொன்னார்ல தங்கமான குடும்பம் அப்படின்னு. அதுக்கு மேல வேற என்ன வேணும்? உன்னைய நல்லா பாத்துக்கிட்டா எனக்கு அதுவே போதும். எம்புட்டு பவுன் இருந்தாலும் போட்டுட்டு போறது.
ஐயோ ஐயோ டேய், நம்ம வேண்டுது சாமி நம்மளை கைவிடலடா. புள்ள சும்மா தங்கச்சில கணக்கா அம்புட்டு அழகா இருக்காடா. ஐயோ, பார்க்கும்போது அப்படியே அள்ளி கொஞ்சம் போல இருக்கு. அதுவும் இல்லாம நல்ல வசதியான பார்ட்டி போல இருக்குது. உன்னை வர சொல்றாங்க. அங்க வந்து நல்லா டீசென்டியா நடந்துக்க, சரியா?
டீசன்ட் டீயாவாமா? அவன் ரொம்ப நல்லாவே நடந்துப்பாம்மா.
மாப்பிள்ளைய வர சொல்றாங்க, வா வா வா.
மாப்பிள்ளை கையில இந்த காப்பி டீ எல்லாம் கொடுத்து அனுப்புவாங்களே, அந்த மாதிரி எதுவும் கொடுக்கலையாமா?
அதெல்லாம் உங்களுக்கு எல்லாமே வாங்கி வச்சுட்டேன்டா, வாடா முதல்ல.
இதெல்லாம் எங்கிட்டு போய் முடிய போகுதோ? மொத்தத்துல இவங்க வண்டவாளெல்லாம் தெரிஞ்சதுன்னா ரெண்டு பத்தி கட்டி வச்சு உரிக்கிறதுல பேர் போனவங்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். போய் தான் பார்ப்போமே.
ரமணா வாடா, மருமக உட்காந்துருக்கா பாரு, வா. இதுதான் நீங்க பார்க்க வந்திருக்க மாப்பிள்ளை. இது என் பையன் சின்னவன்.
ஓ அப்படிங்களா? போட்டோல பாக்குறத விட நேர்ல ரொம்பவே அழகா இருக்காரு.
ஆனா என் மருமக போட்டோலையும் சரி நேர்லயும் சரி அம்புட்டு அழகு.
அது சரி, உங்க ஹஸ்பண்ட் எங்க? வேற எங்கிட்டு போவாரு? எங்க அம்மா பண்ண கொடுமை தாங்க முடியாம ஊரை விட்டேல போயிட்டாரு.
சமந்தி, அவரு வந்து வெளிநாட்டுக்கு போயிருக்காரு சமந்தி. வெளிநாட்டுல வேலை செய்யறாரு.
ஓ, வெளிநாட்டுலயா? எந்த கண்ட்ரில இருக்காரு?
அது வந்துங்க ஐயோ ஜப்பான் இல்லையே, என்ன கன்றாவி, துபாயில இருக்காருங்க.
துபாயிலையா? இப்பெல்லாம் ரொம்ப வெயிலா இருக்கும்ல?
அங்க போயிருந்தா தானே தெரியும், செத்தா தானே முன்ன பின்ன சுடுகாடு தெரியுன்ற மாதிரி கொடஞ்சு கொடஞ்சு கேட்கறானே. இதோ என்னத்தை நான் சொல்றது, அடிச்சு விட வேண்டித்தான். சரியான வெயில அடிச்சு கொளுத்துதான் சம்மந்தி. என் புருஷெல்லாம் வெளியவே வரதில்லை, ஏசி ரூம்லயே தான் இருப்பாரு.
ஓ அப்படியா, சரி சரி.
சரிங்க சம்மந்தி, அதெல்லாம் விடுங்க. எங்களுக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பொண்ணுக்கும் உங்களுக்கும் எங்க குடும்பத்தை பிடிச்சிருக்கா? உங்க மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா? அதை சொல்லுங்க.
மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு கண்ணு கலகா லட்சணமா இருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்பாடா, பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாம்பா. இப்பதான் போன உசுறு திரும்ப வந்துச்சு. டேய் மவனே, அங்கிட்டு போய் மருமக பக்கத்துல போய் உட்காருடா போ.
ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷமா? என்னன்னு தெரியலையே. என்னம்மா என்னம்மா ஒரு நிமிஷம்?
மாப்பிள்ளை கிட்ட கொஞ்சம் பேசணும்.
மாப்பிள்ளை கிட்ட பேசணுமா? என்னன்னு தெரியலையே.
நம்ம முன்னாடி அவளோட விருப்பத்தை சொல்றதுக்கு தயங்குறாளே என்னவோ. சரி, மாப்பிள்ளையும் பொண்ணும் தனியா போய் பேசிட்டு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம மத்தத பேசிக்கலாம்.
என்னம்மா, இங்கே நாங்கள் வேற யாராவா இருக்கோம்? எல்லாமே நம்ம தானே இருக்கோம். எதா இருந்தாலும் இங்கே வச்சு பேச வேண்டியதானே.
சின்ன பிள்ளைங்க பர்சனலா பேசணும்னு ஆசைப்படுவாங்க. அதனால பேசிட்டு வரட்டுமே.
ஐயய்யோ, இந்த கேப் மாதிரி மொல்ல மாதிரி பையன் காலை வாரி விட்டுருவானே தனியாக இருந்தா. இப்போ எப்படி அனுப்புறது?
அனுப்பி விடுங்க, அதெல்லாம் என் பொண்ணு ஒன்றும் பண்ண மாட்டா.
ஐயோ சம்மந்தி, நான் அப்படிலாம் ஒன்றும் நினைக்கல சம்மந்தி. போய் பேசிட்டு வரட்டும். ஒரு நாள் பேசட்டும், ரெண்டு நாள் பேசட்டும், ஏன் பேசு பேசணும் பேசட்டும், யாரு வேண்டானா. டேய் கூட்டிட்டு போடா மருமவளை. டேய் கேப் மாதிரி மொல்ல மாதிரி பயலே, அந்த வித்தியா கொத்தியான்னு எதையும் பற்றி பேசக்கூடாது. போன்ல அழிக்க சொன்னதெல்லாம் அழிச்சிட்டு தானே, அதை விட்டுவிட்டு தேவையில்லாத விஷயத்தை பேசி கை கெட்டுனதை வாய் கெட்ட விடாம பண்ணுனேன் கையும் காலையும் முறிச்சு போடுவேன். சம்மந்தி சாப்பிடுங்க, எல்லாம் அப்படி அப்படியே இருக்கு பாருங்க.
சாப்பிட்றேங்க சாப்பிட்றேன்.
அப்புறம் கேட்கணும்னு நினைச்சேன், நம்மளுக்கு சொத்து பத்து எண்பது தேருங்க.
நம்ம ஊர்லயே 50 ஏக்கர் இருக்குங்க. நம்ம ஊர்ல இருக்கு. சரி, உங்களுக்கு இருக்கா?
50 ஏக்கரா? ஆத்தாடி ஆத்தா, உங்க அளவுக்கு எங்களுக்கு இல்லை, இருந்தாலும் ஒரு 10 ஏக்கர் பக்கம் வச்சிருக்கோம்.
சரி, இருந்துட்டு போட்டுங்க. என்னோட மொத்த சொத்துமே என் பொண்ணுக்கு தான். அதனால வந்து நான் கணக்கு வழக்கெல்லாம் பார்க்க மாட்டேன். என் பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொன்னா போதும். நீங்க எவ்வளவு கேக்குறீங்களோ அதை விட அதிகமாவே நான் கொடுத்துட்டு போயிருவேன்.
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி, நல்ல வாயை சம்பாரிச்சது நார வாயை துண்ணறேன். காசை வாரி இறக்க தெரியாதவே காசை வாரி இறக்கிறான். காசு பணம் ஐயோ துட்டு மணி மணி. அண்ணி, இந்த சேலை உங்களுக்கு பிடிச்சிருக்கு தானே? பிடிச்சிருக்காம இருக்குமா? ரொம்ப பிடிச்சிருக்கு மகா. இல்லை அண்ணி, எங்ககிட்ட அந்த அளவுக்கு அமௌண்ட்டும் இல்லை, அதனால தான் இருக்கிற அமௌண்ட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். என்னால் முடிஞ்சது. குழந்தையெல்லாம் பிறக்கட்டும், அதுக்கப்புறம் நான் நல்ல ட்ரெஸ்ஸாக உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து தரேன். ஏய், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு இதுவே ரொம்ப பிடிச்சிருக்கு. இவ்வளோ தூரம் நீ செஞ்சதே எனக்கு பெரிய விஷயமா தோணுது. அம்மாவை தவிர எனக்கு யாருமே கட்டு சோறு இன்ன வரைக்கும் ஆக்கி போடல தெரியுமா? உண்மையை சொல்லப்போனால் இந்த மாதிரி நேரத்தில் சொந்தம் பந்தம் எல்லாம் முழுகாமல் இருக்குன்னு தெரிஞ்சா ஓடி வந்த சாப்பாடு ஆக்கி போடுறதா இருக்கட்டும், பிடிச்சதை செஞ்சு கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு அந்த மாதிரியெல்லாம் கொடுப்பனே இல்லை. அம்மாவுக்கு அப்புறம் எனக்கு யாரும் செய்ய மாட்டாங்கன்னு நினச்ச மகா, நீ வந்து செஞ்சது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை.
அண்ணி,
நல்ல நேரத்தில் போய் அழுதுட்டு இருக்கீங்க, அழாதீங்க. இல்லை மகா, அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. என் சந்தோஷத்தை வார்த்தையால சொல்ல முடியல, அவ்வளோதான். நீங்க அழுது என் தங்கத்தையும் இப்போ உள்ள வச்சு அழ வைக்க போறீங்க. பிச்சு போடுவேன் பிச்சு.
இவ்வளோ சிரிச்சு எவ்வளோ அழகா இருக்கு. உங்க அண்ணனை இருக்க சொன்னேன் மகா, ஆனால் உங்க அண்ணன் தான் இருக்காம கூட ஓடிட்டாரு. நீ எதுவும் தப்பா நினச்சிக்காத. அதெல்லாம் நான் தப்பா எடுத்துக்கல நீ. யாருக்கா இருந்தாலும் வருத்தம் இருக்கும்ல. அப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க, அம்மாவும் கூடிய சீக்கிரம் புரிஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி அண்ணனும் என்னை புரிஞ்சுக்கும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
மடி கிளம்பியாச்சா? அங்க எல்லாமே எடுத்து வச்சாச்சுமா?
அம்மா கிளம்பிட்டாங்க.
ஓ சரிடாமா. என்ன பூமாரி தூங்கிட்டாளா?
நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு சாரி கட்டிகிட்டே இருந்தோம். அவ பாட்டுக்கு உட்காந்து வைக்க வைக்க பார்த்துட்டு இருந்தா. அப்புறம் தூக்க வருதா, நீ தூங்கட்டுமாண்ணா. சரி தூங்கு அப்படின்னு.
ஆமா ஆமா, இந்த நேரத்தில் அவன் என்னத்தை போய் பண்ண போற? சாப்பிடும்போது எழுப்பி சாப்பாடு கொடுத்துக்கலாம். சரி வாங்கப்பா வாங்க. ஆ மகா அண்ணியை கூட்டிட்டு வா.
ஆ சரிங்கம்மா.
வந்ததுலேருந்து அப்படியே நின்றுட்டே இருக்கோம். எதுவும் பேசக்கூட இல்லை.
சரி, உங்களை பற்றி சொல்லுங்க.
என்னை பற்றி நான் என்ன சொல்றதுக்கு இருக்கு?
எதுவுமே இல்லையா சொல்கிறதுக்கு?
சொல்றதுக்கு கேட்டா நான் சொல்லி கொடுத்ததெல்லாம் சொல்றதை விட்டுவிட்டு என்ன அவ அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கான். இவ கேட்குற கேள்விக்கே பதில் சொல்ல மாட்டேங்கிறானே. இவெல்லாம் காலேஜில் போய் என்னத்தை படிச்சு கழிச்சிருப்பான்?
உங்களை பற்றி சொல்லுங்களேன்.
என்னோட பேர் கயல்.
Wow, beautiful name.
அப்பா இப்பயாவது இங்கிலீஷ்ல சொன்னானே.
Thank you. எனக்கு இதுக்கு முன்னாடி லவ் ஆக்கிவ் அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லை. நான் வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். நான் எதுவாக இருந்தாலுமே வந்துட்டு ஃபேஸ் டு ஃபேஸ் சொல்லிடுவேன். எதையுமே வந்து ஒளிச்சு வச்சு பேசுறது, அப்புறம் புரணி பேசுறது அதெல்லாம் என்கிட்ட இல்லை.
தமிழ்லையும் கொஞ்சம் பேசினா தானே நமக்கு புரியும். தெக்கு பாவாடை கிக்கு பாவாடைன்றா, அதுக்கு என்ன கன்றாவின்னு தெரியல. சரி ஆ.
ஓ, நானுமே அப்படிதான்.
சூப்பர். இதுக்கு முன்னாடி லவ் இந்த மாதிரி ஏதாவது?
அட சிரிக்கும் அவளே, கேட்கறாதான் கேட்கற, வேற ஏதாவது கேட்டு தொலைய வேண்டியதானே. லவ் கிவ்னு கேட்கறாளே இந்த படுபாவி அந்த வித்யா கொத்தியாவை பத்தி பேசிடுவானா?
ஐயோ, எனக்கு அந்த பழக்கமே இல்லை.
எதியில போனவன் அதை சொல்லிடுவானோன்னு நினைச்சேன், எப்படியோ சொல்லலை.
அப்புறம் ட்ரிங்க்ஸ் பண்ணுற பழக்கம் அந்த மாதிரி ஹேபிட்லாம் எதுவும் இருக்கா?
ஐயே, என்ன கேள்வி கேட்கறா இவ. சப்பா.
ஐயோ, நான் ஒரு டீ டோட்லர். எனக்கு அந்த கெட்ட பழக்கம் எதுவுமே இல்லை.
<laughs> ஓகே ஓகே. உங்கள் ஃபோன் தர முடியுமா?
ஃபோனா? எதுக்கு?
என்ன ஃபோனை கொடுக்கறதுக்கு இப்படி தயங்குறீங்க? ஃபோனில் ஏதோ சீக்ரெட் இருக்கு அப்படிதானே?
டேய் படுபாவி பயலே, நேத்து சொன்ன மாதிரி அதெல்லாம் டெலிட்டு கிளிட்டு பண்ணானா என்னன்னு தெரியலையே. ஐயோ ஐயோ ஐயோ, அம்புட்டு கோட்டீஸ்வரி மருமவ கையை விட்டு போயிடுவாளோ. ஐயோ ஐயோ ஐயோ
சி சி சி, எனக்கு என்ன பயம்? என்ன
ஓகே கூட நினச்சேன், கேட்டோன்னே தரமாட்டேன்னு எதுவும் சொல்லுவீங்களோன்னு நினச்சேன். பரவாயில்ல, தந்துட்டீங்க.
ஐயோ, அடி வயிற்றுல புளி கரைக்குதே. படுபாவி எல்லாத்தையும் டெலிட்டு கிளிட்டு பண்ணானா என்னன்னு தெரியலையே.
என்ன என்ன பண்றீங்க?
நீங்கள் யோகியவானான்னு ஃபோனில் செக் பண்ணுறேன்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப பயப்படாதீங்க. அதெல்லாம் செக் பண்ணலை. எனக்கு உங்களை பிடிச்சிருச்சு, அதான் என்னோட ஃபோன் நம்பரை இதில் நான் சேவ் பண்ணியிருக்கேன். மறக்காமல் மெசேஜ் பண்ணுங்க.
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.
ஏ வெரசா எடுத்துட்டு வாங்கண்ணே, மணி ஆயி போச்சு, தொட்டுக்கிட்டே இருக்காம. வாரம்பா வாரம்பா, வெரசா வாங்கண்ணே, எம்புட்டு நேரம். வரேன்பா வரேன்பா.
அப்பா என்னம்மா இப்படி வேலை செஞ்சிட்டு இருக்காரு?
பெத்தவங்கன்னா யாரு? கல்லு மண்ணு சுமந்து பிள்ளைய படிக்க வைக்கணும், பிள்ளைய கரை சேர்க்கணும்னு சொல்கிறாங்களே, அதுக்கு அர்த்தம் இதுதான்.
இதாப்பா தட்டிட்டு கொடு. ஆ சரிண்ணே.
அப்பா.
எம்மாடி வாங்கம்மா வாங்க.
என்னப்பா இம்புட்டு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிட்டு இருக்கீங்க?
இதுல என்னம்மா கஷ்டம்? கட்டிட வேலைன்னா இதுதான். மண்ணு கல் ஜல்லி எல்லாம் அள்ளி கொடுக்கணும். இதோ இது பரவாயில்ல, மற்ற இடத்துல எல்லாம் 3 இது கட்டடம் கட்டுறாங்கன்னா ரொம்ப வேலை சிரமம்.
அப்பா உங்களை பார்க்கவே எனக்கு கஷ்டமா இருக்குப்பா.
எதுக்குமா கஷ்டம்? அது சரி, நீ எதுக்கு தனியா வர வேண்டியதுதானே, எதுக்கு புள்ளைய கூட்டிட்டு வர? வெயில் அங்கங்கன்னு அலைய வச்சுக்கிட்டு இருக்கியே நீ.
நான் தான் உங்கள் பிள்ளைய அப்படியே கூட்டிகிட்டு வந்தேன் பாருங்க. அவத்தான் நான் வாரேன், வீட்டில் இருக்க எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னா அதான் சரி சரி வாமா, ஒத்தையில இருந்தாலும் உனக்கு சங்கடமா இருக்கும்னு கூட்டிகிட்டு வந்தேன்.
அப்பா.
ஏய் என்னமாச்சு?
இல்லப்பா, என்னால தானப்பா உங்களுக்கு இவ்வளோ கஷ்டமோ. நான் ஒழுங்கா படிக்காதனால தானப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் என்ன இவ்வளோ தூரம் ஆளாக்கியிருக்கீங்க. இதெல்லாம் தெரியாம பைத்தியக்காரச்சி மாதிரி நானும் இருந்திருக்கேன். என் சுயநலம் தான் முக்கியம்னு.
அட இதுக்கெல்லாம் போய் அழலாமா? ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை, இதெல்லாம் சாதாரண விஷயம், சரியா?
அப்பா, எந்த ஊர் முன்னாடி உங்க மான மரியாதையை நான் வாங்கினனோ அதே ஊர் முன்னாடி நான் உங்களை பெருமைப்பட வைப்பேன்ப்பா.
நீ இந்த வார்த்தை சொன்னதே எனக்கு போதும்டா, வேற என்ன வேணும் எனக்கு? உனக்காக எம்புட்டு தூரம் வேணாலும் இந்த அப்பன் கஷ்டப்படுவேன்.
இல்லைப்பா, இத்தனை நாள் வரைக்கும் நீங்கள் வேலை செஞ்சதை நான் பார்த்தது கிடையாது. முதல்ல நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறமும் இனிமேல் நான் கம்முன்னு இருக்க மாட்டேன்ப்பா. உங்களையும் அம்மாவையும் பெருமைப்படுற அளவுக்கு நான் முயற்சி பண்ணி என் சொந்த கால்ல நிற்பேன்ப்பா.
என்ன இது, யாரோட காரு இப்படி நடு வாசல்ல நிறுத்தி வச்சிருக்காங்களே, எப்படி அடுத்தவங்க போவாங்க வருவாங்க?
எவன் அவன் கத்திக்கிட்டு கிடக்குறவன்?
ஏங்க நீங்க பாட்டுக்கு கார் இப்படி நிறுத்தி வச்சிருக்கீங்க, எப்படிங்க அடுத்தவங்க போறது?
அடியில படுத்து பூந்து போ, இல்லையா சைடுல நசுங்கிட்டு போ. அதை விட்டுப்புட்டு என்னடா திமிரு பேச்சு பேசிக்கிட்டு இருக்க?
என்னங்க இந்த கார் யாரோடது?
ஓஹோ, இந்த குந்தாணி தான் கார்ல வந்திருக்காளா? கார்ல வரீங்களா இல்ல ஹெலிகாப்டர் ஏரோப்ளேன்ல எதுவும் வரீங்களா? என்ன இம்புட்டு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? உள்ள பெரிய ஆளுங்களா வந்திருக்காங்க.
இங்க பாரு தங்கம், போற வழியில நிறுத்தி வச்சா எப்படி காரை நிறுத்துறது?
ஏரே, உங்ககிட்ட எல்லாம் பேசணுன்ற அவசியம் கிடையாது.
என்ன சத்தமா இருந்துச்சு?
அது ஒன்றும் இல்லைங்க சம்மந்தி, இங்கே இப்படி தான் நிறைய தொல்லைங்க வந்து நம்மளை பாடா படுத்துவாங்க. இதுக்கு தான் நான் சொல்கிறேன், இந்த வீட்டை வித்துவிட்டு நம்ம பெரிய இடமா நம்ம தோட்டத்தில் கட்டணும்னு. என் வீட்டுக்காரர் தான் இது பரம்பரை வீடு, இந்த வீட்டை விட்டு போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்போ பாருங்க, கார் நிறுத்துறது கூட முடியல. இந்தா வந்து இப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சரி விடுங்க, நம்ம காரை நம்ம ஒதுக்கி நிறுத்திக்கலாம், நோ ப்ராப்ளம்.
ஐயோ நீங்க இருங்க, அதுங்களாம் ஒண்ணுத்துக்கு இல்லாத ஆளுங்க, அதுங்க சொன்னே நம்ம போய் கார் எடுக்க முடியுமா? நீங்க கம்முன்னு போங்க.
இல்ல.
சம்மந்தி, நீங்க உள்ள போங்க. இங்காரு, என் சம்மந்தி கார்லாம் நவுத்த மாட்டாரு. வேணும்னா நீங்க வேணா நவுத்திக்கிட்டு போங்க. வந்துட்டாளுங்க.
சோப்பு டப்பா சைஸ்ல ஒரு காரு, இதுக்கு இவ்வளோ பேச்சு. டேய், அங்கிட்டு வளைச்சிட்டு வந்து நிறுத்துடா. பெரும் சல்லையா இருக்குது.
அப்பா சாமி, அந்த காரை இடிக்காம கொஞ்சம் பார்த்து எடுத்துட்டு போப்பா, இல்லைன்னா சண்டைக்கு வந்துருவா சண்டைக்காரி. சரிங்கம்மா.
துருவா, என் தங்கம், அம்மாவை தேடி அடி தங்கம். ஆ? அம்மா இல்லைன்னு அழுதீங்களா நீங்க?
அம்மா, உனக்கு ஊசி போத்தாங்களாம்மா? ஊசி போத்து வலிச்சுதா?
ஓஹோ, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி வச்சிருக்காரு போல இருக்கு. ஆமாண்டி தங்கம், அம்மா ஊசி போட்டேன், இப்ப வலி நல்லாயிருச்சு. நீ சாப்பிட்டியா இல்லையா? ஏன் இப்படி இழைச்சு போய் கிடக்குற?
எங்கம்மா சாப்பிட்றான்? சாப்பாடு எடுத்தாலே அம்மா அம்மான்னு சொல்லிட்டு ஓடியே ஓடி சேர்ந்துடுறாம்மா. ஏதோ இந்த அமுதா தான் இந்த அரவிந்த் இருக்கவும் அப்படியே காட்டி அப்படியே ஊட்டி ஊட்டுச்சு.
எங்கங்க நீங்க மட்டும் தான் இருக்கீங்க? எங்க துரை?
இன்னும் வரலம்மா.
கார்ல வந்துகிட்டு இருக்கும்போதே ஃபோன் பண்ணேன், எப்பா வந்துருவோம்பா வந்துருன்னு. இன்ன வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் அவன்? சரி சரி, அவன் வரும்போது வரட்டும். நீங்களா சாப்பிட்ருப்பீங்களா என்னன்னு தெரியல, நான் போய் சாப்பாடு ஆக்குறேன்.
ம் சரி சரி.
என் தங்க குட்டி.
ஆயிரம் உறவு ஒன்ன தேடி வந்தேன் நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா?